திருவெண்காடு புதன் ஸ்தலம். இது நாகை மாவட்டத்திலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் திருவெண்காடு சிவஸ்தலத்தை பற்றி தான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஸ்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமான் அருள் பாலிக்கின்றார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்களிலிருந்து சிந்திய நீர்த்துளிகளே அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தங்களாக அமைந்து உள்ளன என தல வரலாறு கூறுகின்றது. திருவெண்காடு ஆகிய இத்தலத்தில் ருத்ரபாதம் உள்ளது. இதை வழிபட்டால் இருபத்தோரு தலைமுறைகள் பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். காசியில் உள்ள விஷ்ணு பாதத்தை வழிபட்டால் ஏழு தலைமுறை பாவங்கள் தான் விலகும். ஆனால் திருவெண்காடு தலத்தில் யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு காசியை விட மூணு மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இந்த ஸ்தலத்தின்படி லிங்கத்திற்கு தினமும் நான்கு அபிஷேகங்களும், இங்கு சிவன் ஸ்வேதாரண்யேஸ்வரர் என்ற பெயரிலும் அன்னை பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெயரிலும் அருள் பாலிக்கின்றார். இது ஆதி சிதம்பரம் திருவெண்காடு என்ற புராண பெயரிலும் இந்த ஸ்தலம் விளங்குகிறது. இங்கு உள்ள அகோரமூர்த்தியை வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும், சகோதரர்களுக்கு இடையே ஏற்படும் மனக்கசப்பு கருத்து வேறுபாடுகள் விலகும் என்கின்றனர். இத்தலத்தில் அகோரமூர்த்தி சன்னதி மண்டபத்தில் தலவரலாறு ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. திருவெண்காடு தலத்தில் ஹோமம் செய்தால் பில்லி சூனியம் திருஷ்டிகள் விலகும், கோர்ட் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் புதன் பகவானை வழிபட்டு வந்தால் நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும் என்பது மக்களின் அயராத நம்பிக்கையாக உள்ளது.
மேலும் புத்திரதோஷம், திருமண தோஷம் உள்ளவர்கள் புதன் பகவானுக்கு உரிய பச்சை வஸ்திரத்தை அணிந்து கொண்டு வெண்காந்த மலர் சூட்டி பாசிப்பருப்பு பொடியில் காரம் சேர்த்து நெய்வேத்தியம் செய்து வணங்கி வந்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது பக்தர்களால் அயராத நம்பிக்கையாக இருக்கிறது. மேலும் சுவாமி, அம்மன், புதன் மூவருக்கும் முறைப்படி பூஜை செய்தாலும் குழந்தை நிச்சயம் உண்டு என்கின்றனர் இத்தலத்தினர். இத்தலத்திலுள்ள மூன்று குளங்களிலும் நீராடி பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பேரும் கிடைக்கும் என்கின்றனர். புதன் திசை ஒவ்வொரு ராசிக்கும் பதினேழு ஆண்டுகள் நீடிக்கும். எனவேதான் திருவேங்காட்டில் உள்ள புதன் சன்னதியில் பதினேழு தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் என்கின்றனர். பதினேழு தடவை சுற்றி வந்து வழிபடுவது மிகவும் நல்லது. பரிகாரத்திற்கு வருபவர்கள் முதலில் லிங்கத்தையும் இரண்டாவது அம்பாளையும் அதன் பிறகே புதனிடம் பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. நடராஜர் சன்னதி சிதம்பரம் தலத்தில் இருப்பது போன்றே வடிவமைத்து கட்டப்பட்டுள்ளது. தலத்தில் உள்ள நடராஜ பெருமாளுக்கு சிதம்பரத்தில் நடைபெறுவது போல் ஆருத்ரா தரிசனம் மிகவும் சிறப்பான முறையில் இங்கு செய்யப்படுகிறது.
ராசியில் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் திகழ்கின்றார். அதுவும் மிதுனம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இத்தலத்தில் உள்ள நடராஜரை வழிபட்டால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
சர்வபூதானாம் தாமிஹோபக்வஜே ஸ்ரியம் மனசக்காமமாகூதிம் வாதத் சத்யமதீமஹே வதூனாரூபன்யஸ்ய வயஸ்ரே ஸ்ரேதாயுதः கர்தவேன பிரஜா பூதா வஜிதம் பவ கர்தவா ஸ்ரியம் வாதய மே குலே மாதரம் பத்மமாலினீம் ஆபசிதந்த சித்தானி சிப்பீரவத மே கிருஹே நிதேவே மாதரஜ்யம் வாதய மே குலே ஆர்திராம் புஷ்கரணீம் புட்டிம் சுவர்ணாம் ஹேமமாலினீம் சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ ஆர்திராம் விஸ்கரணீம் விஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மாமக ஜாதவேதோ லக்ஷ்மீம் நமகாமினீம் யஸ்யாயிரண்யம் பிரபூதம் காமோ தாசோஸ்வானே விந்தேஜம் புருஷானஹம் மகாலட்சுமாவாக்ய மமான சர்வோபசாரி சம்பூஜ்ய.
பொதுவாக புதன் கிரகத்தை ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அலி கிரகம் என்று சொல்வார்கள். ஆனால் திருவேங்காட்டிலுள்ள புதன் பகவான் ஆண் கிரகமாக விட்டிருந்து அருள்பாலித்து வருகின்றார். மேலும் கல்வி, தொழில், ராஜயோகம், திருமணம், செல்வம் இவைகளில் தடை ஏற்பட்டால் இத்தலத்தில் உள்ள புதன் பகவானை முறைப்படி வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகி விடும் என்கின்றனர். இத்தலத்திற்கு சுற்றுலா வருபவர்கள் மற்றும் புதன்கிழமைகளில் வருபவர்கள் ஆலய மண்டபத்தில் தங்குவதற்கு வசதி செய்து பக்தர்களுக்கு புதன்கிழமை மட்டும் மதியம் சில மணி நேரம் பூஜை நீடிக்கிறது. எனவே பூஜை நேரத்தை கணக்கிட்டு சுற்றுப்பயணத்தை அமைப்பது மிகவும் நல்லது.